வெல்கம் பேக் டு மை சேனல் ஏற்கனவே பழைய வீடியோ என்ன போட்டிருந்தேன்னா மதுரையில் ஒரு ஸ்டூடண்ட்ஸ்க்கு வந்து டெஸ்டில் வந்து எப்படி மயக்கி மயக்கி பேசினாங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன் ஸோ அது வந்து கண்டிப்பாக வந்து சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்தால் வந்து அந்த வ இது வீடியோ கண்டிப்பாக வைரல் ஆகியிருந்துருக்கணும் ஏன்னா நம்ம மக்கள் வந்து என்னது நான் மட்டும் நல்லா இருந்தால் போதும் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இரு வந்து அவ்வளோ ஷேரும் ஆகலை ஃபார்வேர்டும் பண்ணலை ஏன்னா வந்து நம்மளுக்கு நம்மளுடைய நலம் தானே முக்கியம் ஸோ அப்படி தான் இனிமேல் நானும் வந்து என்ன நினைக்கிறோம்னா நம்மளுடைய நலம் தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருந்துக்கணும்னு நினைக்கிறேன் இப்போ நம்ம அந்த ஒரு வீடியோ எதுக்கு போட்டோம்னா இந்த மாதிரி கிராமத்து மக்கள் வந்து ஒரு டெஸ்ட்டு மூலயமா வந்து ஏமாறுறாங்க இந்த இதை வந்து கிராமத்து மக்களை வந்து விழி நம்ம காப்பாற்றிய க கடமை வந்து நம்மளுடைய எல்லாத்துக்கும் இருக்குது ஸோ அதனால் வந்து டைரெக்டாக அந்த ஆடியோ வந்து உங்களுக்கு இருபது நிமிஷம் ஆடியோ வந்து உங்களுக்கு பண்ணியிருந்தேன் பட் வந்து நான் எதிர்பார்த்தத விட யாருமே என்னது அவ்வளோ பெரிய ஷேர்லாம் பண்ணலை ஏன்னா சும்மா அந்த டைட்டில் பார்த்தோன்னே எதுக்கு தம்மையில் பார்த்தோன்னே எதுக்கு இது நம்ம பண்ணணும்னு சொல்லி யாருமே பண்ணலை வெல் அண்ட் குட் எப்போவுமே செல்ஃபிஷ் தானே முக்கியம் நம்ம வந்து சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து நம்ம வந்து மேடைக்கு பேசலாம் ஊருக்கு உபதேசம் பண்ணலாம் நம்ம பண்ண மாட்டோம் ரைட் இப்போது இந்த வீடியோ மறுபடியும் வந்து என்னுடைய சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டிக்காக அந்த ஏற்கனவே வந்து அந்த மதுரை பையன் வந்து ஒருத்தவங்க மேனிபுலேட் பண்ணாங்கள அவங்ககிட்ட வந்து நான் டைரெக்டாக வந்து நான் ஒரு ஃபாதர் மாதிரி வந்து பேசி அவங்க என்னென்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி நான் பேசின ஆடியோ வந்து இதெல்லாம் நான் ப்ளே பண்ணுறேன் அதுவும் பாருங்க அப்போ வந்து ஒரு டெஸ்ட் மெம்பர் வந்து ஒரு பேரண்ட்ஸ்கிட்டையும் வந்து எப்படி வந்து அவங்க பிரெயின் வாஷ் பண்ணி பேசுகிறாங்க அதை இதே நீங்கள் பாருங்கள் பார்த்துட்டு வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கிற க அதாவது அதிகம் இல்லாத இன்ஜினியரிங் கவுன்சிலிங் பற்றி தெரியாத கிராமத்து மாணவர்கள் அதாவது லோ கட் ஆஃப் எடுத்தவங்கள வந்து எப்படி ஒரு ட்ரஸ்ட்டு மெம்பர்ஸ் வந்து மயக்கி பேசி வந்து இது பண்ணுறாங்கன்னு சொல்லி முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள் உங்களுக்கு ஒரு சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி தான் ஷேர் பண்ணுங்க அப்படி இல்லைன்னா இந்த வீடியோ வந்து இதோட கூட நீங்கள் என்னது வேற என்ன வளவலாக வந்து சும்மா பேசிட்டு இருக்காரு இதோட கூட வந்து நீங்கள் என்ன செஞ்சிருங்க கட் பண்ணிடுங்க எதுக்கு மறுபடியும் அந்த அஞ்சு நிமிஷம் ஆடியோவை நீங்கள் கேட்டுக்கிட்டு ஏன்னா நம்மளுக்கு ஒரு சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்தால் அடுத்த அஞ்சு நிமிஷம் அந்த ஆடியோவை வந்து நான் டைரெக்டாக அவங்ககிட்ட பேசினதை பாருங்கள் பார்த்துட்டு நல்லா இருந்தால் ஷேர் பண்ணுங்க நம்ம மற்ற மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஏமாறக்கூடாது நல்லா என்ன இருந்தால் ஷேர் பண்ணுங்கள் அப்படி இல்லைன்னா ஷேர் பண்ணாதீங்க இதோட வந்து இந்த இது கூட இதுவரை கூட நீங்க வந்து பார்த்ததுக்கு நான் ரொம்ப தேங்க்ஸ் பண்ணிக்கிறேன் இல்ல சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்துச்சுன்னா இருந்துச்சுனா வந்து அந்த ஆடியோவை வந்து ஃபுல்லா கேளுங்க பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க ஹலோ ஹலோ மேம் கேக்கலாம் மேடம் சொல்லுங்க சார் மேம் காலையில என் சன்னைக்கு போன் பண்ணி ஏதோ அமௌன்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சொன்னீங்களா ஆண்டோனி கிளாட்ங்க மேடம் மதுரைல இருந்து பேசுற மேடம் சொல்லுங்க சார். அது ஏதோ நம்பருக்கு ஜிபே பண்ண சொன்னீங்களா? மேடம் என்ன மேடம் இது என்ன மாதிரி ப்ரோசிجر மேடம்? கிட்டிக்கு சார் பாப்பா வந்து カット ஆஃப் மார்க் ரொம்ப கம்மியா எடுத்துருकाங்க. சரிங்கம்மா. சரிங்களா அவங்க அவங்களுக்கு வந்து இங்க ரெஜிஸ்டர் பண்ணாம நீங்க डायरेक्टली கவுன்சிலிங்க போனீங்கனா உங்களுக்கு டாப் 10 லிஸ்ட் காலேஜஸ் கொடுக்க மாட்டாங்க. சரிங்கமா டாப் 10 காலேஜ் என்னன்னா மேடம் டாப் 10 காலேஜ் சொல்லுங்க மேடம்.

மேடம் இது எல்லாம் எனக்கு இல்ல ஓகே மேடம் இப்போ நீங்க அந்த டாப் 10 காலேஜ்ல எந்த காலேஜ்ல கொடுப்பீங்க மேடம் ஒரு மூணு காலேஜ் மட்டும் சொல்லுங்க இப்போதைக்கு உங்களுக்கு உங்க பொண்ணுக்கு எலிஜிபிளா இருக்கிற காலேஜ் வந்து பாத்தீங்கன்னா டிஎம்ஐ இன்ஜினியரிங் காலேஜ் டிஎம்ஐ வந்து டாப் 10ல கிடையாதுல மேடம் உங்களுக்கு உங்க உங்களோட டாப் மார்க் அது இல்ல இல்லைங்க நீங்க திருப்பி திருப்பி டாப் 10 காலேஜ் டாப் 10 காலேஜ் டிஎம்ஐலாம் 100க்கு மேல தான மேடம் இருக்கும் சென்னையில கேளுங்க இங்க இப்போதைக்கு நீங்க இதுக்கு ரெஜிஸ்டர் பண்ணா இதுக்கு எல்லாமே கவர்மெண்ட் சீட் அப்ரூவல் இருக்கு சரிங்களா இல்ல அது கவுன்சிலிங்லயே வரும்ல மேடம் கவுன்சிலிங் உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க டிஎம்ஐல உங்களுக்கு வராது சார் டிஎம்ஐ வந்து டிஎம்ஐல இல்ல ஏ மேடம் வராது டிஎம்ஐ ஓட கட் ஆஃப் வந்து கம்மியா தான மேடம் இருக்கு இல்ல இல்ல சார் இப்போ உங்களுக்கு அதிகமா ஆயிருச்சு चेंज பண்ணிட்டாங்க process எல்லாமே இல்ல இல்ல உங்களுக்கு எல்லா காலேஜ்லயே உங்களுக்கு அதிகமா தான் இருக்கு இல்ல மேடம் லாஸ்ட் இயர் கட் ஆஃப் வந்து 120 கே டிஎம்ஐ கிடைச்சிருக்கே மேடம் இல்ல lactate அத lactate சார் ஆமா மேடம் இந்த வருஷம் வந்து கம்ப்யூட்டர் சீட்டோ அதிகமாக கூடுருன்னு சொல்றாங்கல அதெல்லாம் ஒண்ணே இல்ல சார் நம்ம கிட்ட இந்த process உங்களுக்கு வேணும்னா அப்ளை பண்ணி கொடுக்கற அப்படி இல்லன்னா அப்ளிகேஷன் க்ளோஸ் பண்ணிறேன் இல்ல மேடம் gpa யாருக்கு பண்ணணும் என்ன சார் இல்ல gpa சொல்லி ஒரு நம்பர் குடுவீங்க நான் admision team நம்பர் கொடுத்திருக்க அவங்க பொண்ணுக்கு சரிங்க மேடம் ம் இல்ல இல்ல இப்ப பண்ணிட்டு அடுத்த சாய்ஸ் எல்லாம் நீங்களே போட்டு குடுத்துருவீங்களா மேடம் ஆமா உங்க பொண்ணோட நல்லதுக்காக தான் உங்க பொண்ணோட கெரியல்க்காக தான் நான் பேசுறேன் நான் உங்களுக்கு எல்லாம் இல்லை நாங்க மதுரை மேடம் அந்த ஆபீஸ் மதுரையில எங்க மேடம் இருக்கு இது மதுரை லொகேஷன்ஸ் கெடையாது இது பேன் இந்தியா முழுதும் கவுன்டிங் ப்ரொவைட் பண்ண டிபார்ட்மென்ட் எந்த டிபார்ட்மென்ட் மேடம் பேன் இந்தியா முழுதும் கவுன்டிங் பரவலாக என்ன டிபார்ட்மென்ட் மேடம் காலேஜ் டேகோ காலேஜ் டேகோ டேகோ காலேஜ் டேகோ

பிரைவேட் கம் கவர்மெண்ட் இது வந்து இன்டிகிரேட்டடா உங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கிற டிபார்ட்மெண்ட் சரிங்க மேடம் இல்ல அப்ப அந்த நம்பருக்கு இப்ப ஜிபே பண்ணலாம்னு நினைச்சா கால் அடிச்சா போகல அதனாலதான் கேட்டு இந்த நம்பர் வாங்கி உங்களுக்கு பேசுறேன் அது வந்து ஹெட் ஆபீஸ் நம்பர் ஓகேங்களா வெரி அட்மிஷன் அமௌண்ட் அப்ளிகேஷன் அமௌண்ட் மட்டும் தான் நீங்க அது சென்ட் பண்ற மாதிரி இருக்கும் ஓகேங்களா அதுக்கு அப்புறம் நீங்க இந்த அப்ளிகேஷன் நாங்க கம்ப்ளீட் பண்ணி உங்களுக்கு பிடிஎஃப் டாக்குமெண்ட்ல சென்ட் பிறகு அட்மிஷன் டீம்ல இருந்து அவங்களே உங்களுக்கு कांटेक्ट பண்ணுவாங்க

கட் ஆஃப் மார்க் ரொம்ப கம்மியா இருக்குது அவங்களுக்கு வந்து நம்ம சைடுல இருந்து ஒரு உதவி பண்றது சார் அவ்வளவுதான் சரிங்க மேடம் இது இந்த ஆடியோ அப்படியே வந்து டிவி சேனல்ல போட்டுடலாம்ல என்ன சார் இந்த இந்த ஆடியோ வந்து டிவி சேனல்ல போட்டுடலாம்ல டிவி சேனல்ங்களா ஆமா உங்க நம்பர் இப்ராஹிம் அவரோட காலேஜ் டேக்கோ இப்ராஹிம் இது இன்னைக்கு யூடியூப்ல வரும் ஓகே என்ன ரீசன்காக என்ன ரீசன் மேடம் நீங்க எப்படி பேசுனீங்க உங்களுடைய ஃபுல் ஆடியோ என் கையில இருக்கு நீங்க ஒரு ஸ்டூடெண்ட் எப்படி கவுன்சிலிங் பண்ணீங்க ஏதோ கூப்பன் கோடை வச்சு பேசுனது எல்லாமே வச்சுட்டு தான் வந்து நான் ஒரு தேர்ட் அன் எஜுகேட்டட் மாதிரி இப்ப உங்களை பேசினேன் ஓகே வித் ரெக்கார்டிங் ஓட தான் இப்ப நான் உங்களை பேசிட்டு இருக்கேன் இன்னைக்கு யூடியூப்ல வரும் ஐ வில் ஷோ தட் ஹூ யூ ஆர் சரி ஓகே சரி ஓகே ஓகே நாங்க ஒன்னும் ஒரு ஷார்ட் பண்ணல இல்ல ஷார்ட் இல்லே ஒண்ணுமில்ல யூடியூப்ல வரும்ல அப்ப நீங்க ஃபேஸ் பண்ணிக்கோங்க நீங்க ஃபேஸ் பண்ணிக்கோங்க அதல எல்லாரும் இந்த ஆடியோ கேட்டிங்களே இப்போ நான் வந்து ஒரு அன் அன்எஜுகேட்டட் பேரண்ட் மாதிரி அவங்ககிட்ட வந்து பேசினேன் அவங்க எப்படி வந்து டிஃபெண்ட் பண்ணாங்க எவ்வளோ டாப் டாப் காலேஜ்லாம் சொன்னாங்க எல்லாமே நீங்கள் கேட்டீங்க நான் எதுக்கு வந்து இதை யூடியூப்ல போகணும்னு நினைச்சேன்னா அதாவது நிறைய பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸு வந்து மெயினாக வந்து கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு அவ நிறைய டெஸ்ட் பேரில் ஸோ அந்த டெஸ்ட்டு வந்து ஜென்வனாக இல்லையான்னு எனக்கு தெரியலை அது என்னென்ன பேர்னா அகரம் சிகரம் உதயம் கலாம் ஸ்டூடெண்ட் டாட் காம் காலேஜோ இன்னும் வந்து நிறைய நேம்ஸில் வந்து இந்த மாதிரி வந்து நாங்கள் வந்து உங்கள் பையன் பொண்ணுக்கு வந்து கவர்மெண்ட் மூலியமாக வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி கவுன்சிலிங் டிபார்ட்மெண்ட் அவங்க சொன்ன வேறு இப்போ கேட்டிங்களா இல்லையா கவுன்சிலிங் டிபார்ட்மெண்ட் அப்படிலாம் வந்து அவங்க என்ன செய்கிறாங்கன்னா நிறையா வந்து மேபி வந்து அந்த உங்க உண்மையு என்ன சார் இப்போது உண்மையிலே ஏழை மாணவனுக்கு வந்து படிக்க வைக்கணும்னா அந்த பையன் வந்து ஒரு நல்ல மார்க் எடுத்திருக்கான் பொருளாதாரத்துல தங்கி இருக்கான் அந்த பையன் வந்து என்ன படிக்கணும் ஆசைப்படுறான் எந்த காலேஜில் படிக்கணும் ஆசைப்படுறானா ஒரு உண்மையான ட்ரஸ்ட் என்ன செய்வாங்கன்னா பா நீ எந்த காலேஜ்லையும் உனக்கு பிடிச்ச குரூப் சேர்ந்துட்டு அந்த பில்லை கொடுப்பா நாங்கள் வந்து அந்த காலேஜுக்கு நாங்கள் டேரக்டாக பே பண்ணிடுறோம் இதுதான் உண்மையான ட்ரஸ்ட் எந்த பையனும் தான் படிக்க விரும்பும் கல்லூரியில் படிக்க விரும்பும் பாடப்பிரிவை படிக்க வச்சு அந்த காலேஜ் அக்கௌண்ட் வாங்கி அந்த காலேஜுக்கு டிரான்ஸ்பர் தான் உண்மையான ட்ரஸ்ட் இப்போ சொல்ற ட்ரஸ்ட் எல்லாமே ஒரு குரூப் ஆஃப் வந்து ஒரு தேர்ட் கிரேட் காலேஜை வந்து ஒரு செட்டப் வச்சுக்கிறாங்க மதுரையில் கோயம்புத்தூர்ல சென்னையில எல்லா ஊர்லயும் இருக்கிற அதிகம் ஃபில் ஆகாத நல்ல நோட் அண்டர்லைன் அதிகம் ஃபில் ஆகாத பிரான்சஸ் அந்த காலேஜெலாம் வந்து ஒரு செட்டப் வச்சுக்கிட்டு அந்த காலேஜில் வந்து அட்மிஷன் ஆகலை ஸோ அதனால அந்த காலேஜில் வந்து இவங்க டைப் பண்ணிக்கிறாங்க இந்த க அட்மிஷன் பண்ணால் வந்து நாங்கள் இந்த பையங்களை வந்து உங்கள் காலேஜுக்கு நாங்கள் அனுப்பி வைக்கிறோம் எங்களுக்கு வந்து ஒரு பையனுக்கு இவ்வளோ கொடுங்கன்னு அவங்க என்ன செஞ்சுக்கிறாங்க ஒரு டையப் பண்ணிக்கிறாங்க பண்ணிவிட்டு அந்த பையன் போன பிறகு இந்த பையன் வந்து அனுப்பி வைக்கணும் ஏன்னா சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே அந்த ட்ரஸ்ட்டு வாங்கிக்கிறாங்க புரியுதா அந்த சர்டிபிகேட் எல்லாமே வாங்கிட்டு அந்த ட்ரஸ்ட்டு வந்து காலேஜுக்கு அனுப்பிடுறாங்க காலேஜுக்கு அவங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு இது பண்ணிடுறாங்க ஸோ இது நான் என்ன சொல்கிறேன்னா ஒரு நல்ல காலேஜில் சேர்த்து விட்டால் நல்ல விஷயம் ஆனால் வந்து இவங்க என்ன செய்யறாங்கன்னா அந்த கமிஷனுக்காக வந்து அந்த ட்ரஸ்ட் மெம்பர்ஸ் வந்து இந்த காலேஜ் அப்ரோச் பண்றாங்க அந்த காலேஜ் வந்து நம்மளுக்கு அட்மிஷன் ஃபுல்லாக மாட்டேது ஒரு சில டிபார்ட்மெண்ட் வந்து எஸ்பெஷலி என்னது இப்போ சிவில் மெக்கானிக்கலு அதோட கீழே கெமிக்கலு பாலிமர் இந்த மாதிரி நிறைய இதெல்லாம் ஃபுல்லாகலை பரவாயில்ல நீங்க அவங்க இவங்களை அனுப்புங்கன்னு சொல்லி அந்த காலேஜும் வந்து என்ன செய்யறாங்க அந்த சீட் ஃபில் ஆகுறதுக்காக அந்த ட்ரஸ்ட்டுக்கு வந்து ஏதோ பண்றாங்க இது வந்து சரியா தப்பானு இந்த வீடியோ பார்க்கற நீங்களே புரிஞ்சுக்கோங்க நான் வந்து என் சைட்லேருந்து இருந்து என்ன சொல்கிறேன்னா அந்த ட்ரஸ்ட்டு வந்து தரமில்லாத கல்லூரியில் வந்து நல்ல மார்க் எடுத்த பையங்களை வந்து ஏன் நீங்க டார்கெட் பண்றீங்க அதே மாதிரி பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிற மாணவர்கள் வந்து காலேஜுன்னு ஒரு பொய் சொல்லி ஒரே சிமிலாரிட்டியில் நேம்ல இருக்க நிறைய காலேஜில் வந்து அவங்க என்ன செய்கிறாங்க சேர்த்து விடுறாங்க இந்த மாதிரி ஏமாத்தி காலேஜ் சேர்க்கக்கூடாது ஏன்னா இன்னைக்கு வந்து அந்த ட்ரஸ்ட் மெம்பர்ஸ்க்கு வந்து இன்னைக்கு ஒரு அம்மன் கிடைக்கிது காலேஜ்க்கு வந்து சீட் ஆகுதுன்னு வந்து அவங்க செய்கிறாங்க ஆனால் அந்த பையனோட எதிர்காலம் யாரும் யோசிச்சிங்களா பையனோட எதிர்காலம்லாம் இல்லை ஆனால் அது சேர்ந்த பிறகு அந்த பையங்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்படுவாங்க என்னடா நம்ம இவ்வளோ மார்க் எடுத்து ஒரு சுமாரான காலேஜில் வந்து நம்ம கேரியர் ஃபீல் ஆயிடுச்சுன்னு எவ்வளோ ஃபீல் பண்ணுவோம் இதெல்லாம் வந்து நான் மக்களுக்கு வந்து வெளிக்காட்டுன்னு நினைக்கிறேன் ஸோ இந்த வீடியோவை வந்து பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க வைரல் பண்ணுங்க வரை வந்து இந்த மாதிரி ட்ரஸ்ட் மெம்பர்ஸ் வந்து அதிகம் படிப்பெறாத பெற்றோர்கள் கவுன்சிலிங் பத்தி தெரியாத மாணவர்கள் அவங்க நல்ல மார்க் எடுத்து அவங்களுக்கு டிசர்வான காலேஜில் சேரணும்னு ஒவ்வொரு குடிமனாக ஒரு சமூக அக்கறை இருந்தா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க அதே மாதிரி வந்து யாரும் ஏமாறக்கூடாது புரியுதா அந்த ஒரு நல்லெண்ணத்தில் இருந்தா ஷேர் பண்ணுங்க எனக்கு என்ன சார் நான் இந்த எனக்கு என்ன ஆயிர போகுதுன்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ண வேணாம் புரியுதா ஏன்னா நம்ம வந்து எப்பவுமே வந்து என்னது நான் நல்லா இருக்கணும் என் குடும்பம் நல்லா இருக்கணும் நான் இதை மட்டும் பார்த்துக்கிட்டா போதும்னு அந்த மனநிலை தான் வந்து அதிகமா வந்து வளர்ந்துட்டு இருக்கு என்னடா இவர் கிரிஞ்சு மாதிரி பேசுறாருன்னு நினைக்கலாம் கிரிஞ்சுதான் ஒத்துக்கிறேன் நான் கிரிஞ்சுதான் இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் வந்து ஒரு நம்ம அடுத்த தலைமுறையும் அடுத்த தலைமுறையில் உங்கள் தலைமுறை உங்கள் கூட படிக்கிற பையங்க உங்கள் கூட இருக்க சக தமிழ்நாடு மாணவர்கள் வந்து ஏமாறக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்க முடிஞ்சா வந்து அந்த மாணவர்களுக்கு கூட நீங்கள் சப்போர்ட்டா இருக்கும்னு நினச்சிங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்க பை பை